நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நண்பர்களே, இந்த நாவலை பற்றி பேசுவது என்பது, இந்த நாவலை எந்த ஒரு வரலாற்று பின்புலத்தில், நவீன தமிழ் இலக்கிய வரலாற்றில் எந்த இடத்தில் இந்த நாவலை வைத்து பேசுவது என்பதை பற்றி நான் இங்கே சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு முன்பாக இங்கே இந்த அவைக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எனது பெருமதிப்பிற்குரிய ஆறுமுக தமிழன் அவர்களுக்கும், அதே போல் இங்கே எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய செல்வ புவியரசன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த நாவலை வெகு சிறப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய எங்கள் பேரன்பிற்குரிய தமிழினி பதிப்பகத்தின் வசந்தகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த நூலை பற்றி பேசுகிற போது முதலில் இந்த நூல் தரக்கூடிய வாசிப்பு அனுபவம், பிறகு இதை தமிழ் இலக்கிய வரலாற்றில் எந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும், இந்த இரண்டு அம்சங்களை பற்றியும் நான் சில சுருக்கமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுதே மணி எட்டாகிவிட்டது. மானசீகனே அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், அவருடைய ஏற்புரைக்கும் நாம் இடம் தர வேண்டும். அப்படி பார்க்கிற போது இந்த நாவல் முதலில் ஒரு மிகச்சிறந்த வாசிப்பு அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. ப்ரெஷர் ஆஃப் ரீடிங், இன்றைக்கு இருக்கக்கூடிய நாவல்களினுடைய அல்லது புனைகதைகளினுடைய, அதுவும் ரெண்டாயிரத்திற்கு பிறகு எழுத வந்த பலருடைய மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். நிறைய நேரங்களில் அந்த நாவல்கள் சிறந்த கதைக்களன்களை கூட கொண்டிருக்கின்றன, ஏதோ நமக்கு தெரியாத ஒரு வாழ்வியலை கூட அவை சொல்ல முயற்சிக்கின்றன. ஆனால் அவை படிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அந்த நாவல்கள் இருக்கின்றன. இத்தனைக்கும் தமிழில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாறுபட்ட எழுத்து முறைமைகள் வேறு எந்த தென்னிந்திய மொழிகளிலாவது இருக்கிறதா என்பது சந்தேகம்தான். அவ்வளவு விதவிதமான ஒரு எழுத்து வடிவங்களை, உரைநடை வடிவங்களை கொண்ட மொழி தமிழ். நவீன எழுத்தாளர்களில் அத்தனை விதமான எழுத்து வகைகள் இங்கு இருக்கின்றன. நீங்கள் ஒரு புறம் கு அழகிரிசாமி இருக்கிறார் என்றால் இன்னொரு புறம் ஜெயகாந்தன் இருப்பார், இன்னொரு புறம் லாசா ராமாமிர்தம் இருப்பார், இன்னொரு புறம் ஜானகிராமன், இந்த பக்கம் அசோகமித்திரன், இந்த பக்கம் சுஜாதா. எத்தனை வகையான எழுத்து முறைகள்! ஆனால் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வாசிப்பு இன்பத்தை கொடுக்கக்கூடியவை என்ற அளவில் அவை நம்முடைய மனதில் நிலை பெற்று நிற்கின்றன. ஆனால் இரண்டாயிரத்திற்கு பிறகு வந்த பல புனைவுகள், அது நான் ஒரு பத்திரிகை ஆசிரியனாகவும் ஒரு பதிப்பாளனாகவும் ஒரு வாசகனாகவும் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு இடர்பாட்டை நான் எதிர்கொள்கிறேன் என்று சொல்லலாம்.
அதை ரொம்ப சிம்பிளாக சொன்னால் படிக்கவே முடியலைங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அது ஒரு ஒன்று, அந்த மொழியில் எந்த விதமான ஃப்ளேவரும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒரு ஒரு எழுத்தாளனுடைய ஆளுமை அதில் வெளிப்படுவது கிடையாது. மாறாக கதாபாத்திரங்கள் ஏதோ பேசிக்கொண்டே இருப்பார்கள். அங்கு சூழல்களை சித்தரிக்கிற விதம் அல்லது கதாபாத்திரங்களுடைய சித்தரிப்பு, ஒரு காலத்தை ஒரு நாவலில் உருவாக்குகிற விதம், அந்த கதாபாத்திரங்களுடைய தொடர்ச்சி, இது எல்லாமே மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இன்னொன்று, எழுத்தாளனுடைய கூற்றாக வரக்கூடிய இடங்கள் மிக மிக பலவீனமாக இருப்பதை பல இளம் எழுத்தாளர்களுடைய பிரதிகளில் நான் தொடர்ந்து பார்க்கிறேன். இது வாசிப்பிற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம், முன்னோடிகளினுடைய எழுத்து முறைமைகளிலிருந்து நாம் எதையுமே கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை என்கிற மனோபாவம் கொண்ட ஒரு தலைமுறை உருவாகிவிட்டதோ என்கிற ஒரு கவலை ஏற்படுகிறது. அவர்களுடைய பல கதைகளை நான் நான் வந்து பார்க்கக்கூடிய பல கதைகளில் இவர்கள் யாருடைய தடத்தின் வழியாக வந்தார்கள் என்பதே தெரியவில்லை. அவர்களுடைய தடங்களை எது உருவாக்குகிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவை அந்தரத்தில் இருக்கின்றன. தமிழில் மொழிபெயர்ப்பு இயக்கங்கள் இலக்கியங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. ரஷ்ய இலக்கியங்களாக இருக்கலாம், அல்லது வேறு நம்முடைய இந்திய மொழிகளிலிருந்து வந்த படைப்புகள், அதே போல் ஐரோப்பிய இலக்கியங்கள், தமிழ் எழுதிய மிகப்பெரிய முன்னோடிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து அவர்களுடைய தோளில் அமர்ந்திருப்பதாக நாம் நம்புகிற எழுத்தாளர்கள் இது எதுவுமே இல்லாமல் தனக்கு ஒரு கதை தெரிந்தால் போதும், அந்த கதையை சொல்லிவிடலாம் என்கிற ஒரு மனநிலையோடு எழுதுகிற சூழலில்தான் நான் மானசீகனுடைய இந்த மூன்றாம் பிறை நாவலை வாசிக்கிறேன். இந்த நாவல் முதன்மையாக ஒரு வாசிப்பு இன்பத்தை நல்குகிறது. தங்குதடையற்ற ஒரு மொழிநடை, ஒரு கவித்துவம் கலந்த ஒரு விவரணைகள், சொல்லாட்சி முறை. அதே சமயத்தில் ஒரு நாவலின் நம்பகத்தன்மையை எது ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், ஒரு ஆசிரியன், ஒரு நாவலை சொல்லுகிற ஒருவன் அந்த கதாபாத்திரங்களின் குரலுக்குள் நுழையக்கூடாது. ஒரு ஆளுமை மிக்க விவரணை முறையை ஒரு ஆசிரியர் கூற்றாக வரக்கூடிய இடங்களில் எல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார். அவை கவித்துவ செறிவோடு இருக்கின்றன, நுட்பமாக இருக்கின்றன. ஒரு இடத்தை, பொருளை, ஒரு சூழலை அவை நாம் கண்முன்னால் கொண்டு வருகின்றன. அப்பொழுது மானசீகன் என்கிற ஒரு நாவலாசிரியன் மிகுந்த ஆளுமை பண்போடு செயல்படுகிறார். அதே சமயத்தில் இந்த கதாபாத்திரங்கள் பேசுகிற போது அங்கு மானசீகன் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறார், இல்லாமல் ஆகிறார். அந்த இடத்தில் கதாபாத்திரங்கள் மேலோங்கி அவை தம்முடைய சொந்த காலத்திலிருந்தும் சொந்த மொழியிலிருந்தும் சொந்த குரலிலிருந்தும் பேசுகின்றன. நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எழுத்தாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால் என்பது பேச்சு வழக்கை எழுதுவதாகும். பல சமயங்களில் பேச்சு வழக்குக்கும் உரைநடைக்கும் இடையே ஒரு மயக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த மயக்கத்தை வெற்றிகரமாக இவர் கடந்து சென்றிருக்கிறார்.
அவர் பேசுகிற இடங்களில், ஆசிரியன் பேசுகிற இடங்களில் அவர் முழுமையாக இருக்கிறார். கதாபாத்திரங்கள் பேசுகிற போது அவை தம்மளவில் முழுமையாக இருக்கின்றன. இதே போல கதாபாத்திரங்கள் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கின்றன. பொதுவாக நாடகம் பற்றிய கூற்றுகளில் ஒன்று சொல்வார்கள். அதாவது நீங்கள் நாடகங்களில் எழுதுகிற போது பொதுவாக நாடகங்கள் ஒரு உரையாடல்கள் வழியாகவே நகரக்கூடிய ஒன்று, அதில் விவரணைகள் இருக்காது. ஆனால் அந்த நாடக பிரதிகளை எழுதுகிற போது ஒரு கதாபாத்திரம் அறிமுகமாகிற போது இருக்கிற இடத்தில் அந்த நாடகம் முடிகிற போது இருக்கக்கூடாது. அதனுடைய குணாதிசயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அவருடைய இயல்பு நிலைகளில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அந்த கதாபாத்திரங்கள் தொடர்ந்து ஒன்றுக்கொன்று ஊடாடி வளர வேண்டும் என்று நாடகம் பற்றிய ஒரு விவரணைகளில் குறிப்பிடுவார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த கதாபாத்திரங்கள் தொடர்ந்து மாற்றம் அடைகின்றன, தொடர்ந்து அவை உரையாடுகின்றன நம்மோடு. வாழ்வினுடைய மிகப்பெரிய சவால்களை கடந்து அந்த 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 கதாபாத்திரங்கள் தம்மளவில் புதிய குணாதிசய மாற்றங்களை தொடர்ந்து அடைந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு வெற்றிகரமான நாவலாசிரியனுடைய மிக மிக ஒரு சிறந்த ஒரு பண்பாக, ஒரு தகுதியாக நான் இதை கருதுகிறேன். தமிழில் தொடர்ந்து நாவல்கள் படிக்கக்கூடியவன் என்ற முறையில், உலக மொழிகளில் தொடர்ந்து நா நாவல்களை படிக்கக்கூடியவன் என்ற முறையில் அந்த நாவல் கட்டமைப்பு. இன்னொன்று, இது ஒரு பெரிய நாவலாக உங்களுக்கு தோன்றலாம், ஒரு எண்ணூறு பக்கங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உள்ளே நீங்கள் ஒவ்வொரு அத்தியாயமாக படித்துக் கொண்டு வருகிற போது அது மிக கச்சிதமாக எடிட் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற உணர்வை அது ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ஒரு நாவலினுடைய திமிரி வெளியே தெரிகிற பகுதிகள் எவை என்று நமக்கு நன்றாக தெரியும், வாசிக்கக்கூடிய எவருக்கும். அப்படி இதில் அதிகமாக சொல்லப்படுகிற விஷயங்கள், அந்த நாவலினுடைய தேவையை மீறி பேசப்படுகிற விஷயங்கள், இதெல்லாம் ஏதாவது இருக்கிறதா என்று நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 விமர்சன நோக்கிலான ஒரு பார்வை அதை தேடிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த நாவலுடைய பல அத்தியாயங்கள் மிக மிக கச்சிதமாக எடிட் செய்யப்பட்டு துல்லியமான ஒரு ஒரு கிளியர் ஒரு கிறிஸ்டல் கிரைஸ்டல் என்று சொல்வார்களே, அத்தகைய ஒரு தெளிவோடு அவை இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இந்த நாவலினுடைய களம், இந்த நாவல் சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை. நான் வடிவம் பற்றி பேசினேன். இந்த வாழ்வியல் முறையை பற்றி பேசுகிற போது இங்கு எனக்கு முன்னால் பேசிய நண்பர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். நாகூர் அனிபாவினுடைய பாடல்கள், அந்த பாடல்கள் இந்த இட இந்த பிரதியில் பல இடங்களில் வருகின்றன என்று. நன்றாக யோசித்து பாருங்கள். நாகூர் அனிபாவினுடைய பாடல்களை தியாகராஜனுடைய கீர்த்திகளை கீர்த்தனைகளை மேற்கோள் காட்டக்கூடிய ஏராளமான நாவல்கள் இருக்கின்றன, சிறுகதைகள் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய பக்தி மரபிலிருந்தும் அல்லது வேறு பல்வேறு விதமான நம்முடைய ஒரு உயரிய இசை என்றெல்லாம் அவர்களாக அறிவித்துக் கொண்டவற்றிலிருந்தெல்லாம் இசையை பற்றிய நாவல்களே இங்கு தமிழில் ஏராளமாக வந்திருக்கின்றன, கதைகள் வந்திருக்கின்றன. நாகூர் அனிபா என்ற பாடகர் தமிழ் வாழ்க்கையில், தமிழ் சமூகத்தில், இதை ஏன் இந்த உதாரணத்தை தொடர்ந்து நான் பேசுகிறேன் என்றால், இந்த நாவல் எங்கே வைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு இடத்திற்கும் இதற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்படி ஏன் ஒரு ரெஃபரன்ஸாக கூட நாகூர் அனிபா வரவில்லை?
அவர் வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் இப்போ உதாரணமாக நாகூர் ஹனிபாவுடைய பாடல்கள், அவருடைய அரசியல் பாடல்களை விடுங்கள், அவருடைய ஒரு இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த பாடல்கள் கூட தமிழ் சமூகத்தில், தமிழ் வாழ்க்கையில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களிடமும் அவை செல்வாக்கு செலுத்தின, பாடப்பட்டன. உதாரணமாக இறைவனிடம் கையேந்துங்கள் என்ற பாடலை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கேட்டார்களா? நிச்சயமாக இல்லை. நிறைய இஸ்லாமிய அல்லாதவர்கள் அதை கேட்டிருக்கிறார்கள். ஏன் நம்முடைய நவீன இலக்கிய பிரதிகளில் இஸ்லாமியர்கள் வந்து அளித்த தமிழ் வாழ்க்கையில் சில தாக்கம் செலுத்திய இது எதுவுமே ஏன் பதிவாகவில்லை? உதாரணமாக ஒரு பாட்டு இருக்கிறது. ஒரு இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்றார்கள். தமிழில் வந்து வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற இளைஞர்களை பற்றி சில கதைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பிரிந்து நிற்கக்கூடிய குடும்பங்கள், அந்த பெண்களுடைய உணர்வுகள், இரண்டு வருடங்களுக்கு முறை வந்து செல்லக்கூடிய ஆண்கள், அந்த குழந்தைகளுடைய உணர்வுகள், எத்தனை லட்சம் இளைஞர்கள் அப்படி வளைகுடா நாடுகளுக்கு பிழைப்பு தேடி சென்றிருக்கிறார்கள். ஏன் அதை பற்றி எல்லாம் ஒரு பெரிய இலக்கியங்கள் எழுத வேண்டும் என்று இஸ்லாமிய சமூகத்திலிருந்து வந்த படைப்பாளிகளுக்கும் தோன்றவில்லை, எல்லா சமூகங்களை பற்றியும் எழுதக்கூடிய மற்றவர்களுக்கும் அது தோன்றவில்லை. இது எப்படி நடக்கிறது? அவர்கள் வந்து முற்றிலுமாக சமூகத்திலிருந்து வெளியே இருக்கிறார்களா? அப்படி இல்லையே. அப்படி என்றால் ஏன் ஒரு வாழ்வியல் முறை என்பது ஒரு இலக்கியத்தினுடைய ஒரு பகுதியாக ஏன் மாற மறுக்கிறது? இன்னொன்று, சில இலக்கியங்கள் மைய நீரோட்ட இலக்கியங்களாக இருக்கின்றன. ஜானகிராமனுடைய கதைகளை யாரும் பிராமணர் இலக்கியம் என்று சொல்வதில்லை. ஆனால் தலித்துகள் ஒரு கதை எழுதுகிற போது, தலித் சமூகம் ஒரு கதையில் எழுதப்படுகிற போது அது தலித் இலக்கியம் என்றாகி விடுகிறது. ஒரு பெண் ஒரு நாவல் எழுதினால் அது வந்து பெண்ணிய இலக்கியம் என்றாகி விடுகிறது. ஆனால் இது எப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூக பிரிவினரோ எழுதுகிற இலக்கியம் மைய நீரோட்ட இலக்கியமாகவும், மற்றவர்கள் எழுதுகிற எல்லாமே அவை புறநடையாக விளிம்பு இலக்கியமாக எப்படி மாறுகிறது? இந்த சூழல் தான் இஸ்லாமியர்களுடைய வாழ்வியல், அதை பற்றி பேசக்கூடிய கதைகள் எல்லாம் இஸ்லாமிய இலக்கியங்கள் அல்லது இஸ்லாமியர்களை பற்றிய இலக்கியங்கள் என்று அவை விலக்கி வைக்கப்படுகின்றன. எதற்காக அப்படி ஒரு பார்வை ஏன் உருவாகிறது? ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதி அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவிலிருந்து வரக்கூடிய இலக்கியங்கள் மட்டும் அத்தகைய முத்திரைகளை ஏன் பெறுவதில்லை? இந்த முத்திரையாக்கத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய பெரும் அரசியல்தான் இஸ்லாமியர்களுடைய வாழ்வை புரிந்து கொள்வது தொடர்பான சிக்கலிலும் இருக்கிறது. இந்த நாவல் எனக்கு தெரிந்து தமிழில் முதன்முறையாக இஸ்லாமியர்களுடைய ஒரு வாழ்க்கை பின்புலத்தில் எழுதப்பட்ட ஒரு நாணயமான நாவல் என்ற உணர்வை இது ஏற்படுத்துகிறது. நிறைய இடங்களில் திரிபுகள் மேற்கொள்ளப்படுகின்றன, அல்லது இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை ஒரு அன்சிவிலைஸ்ட் லைஃபாக காட்டக்கூடிய நாவல்கள் தமிழில் எழுதப்பட்டு அவை பெரும் புகழெல்லாம் கூட அடைந்திருக்கின்றன.
அப்படி இல்லை. ஒரு பல்வேறு விதமான கலாச்சார தளங்களில் வாழக்கூடிய மக்களை அதற்குரிய சுய விமர்சனங்களோடும் அதற்குரிய கண்ணியத்தோடும் அணுக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. அதுதான் ஒரு ஒரு இலக்கிய பிரதியினுடைய அடிப்படையான விஷயம். இந்த மூன்றாம் பிறை நாவல் அப்படி அதை அணுகுகிறது. முக்கியமாக இந்த நாவலில் வரக்கூடிய பெண்கள், ஒரு இஸ்லாமிய கலாச்சார பின்புலத்திலிருந்து வரக்கூடிய பெண்களினுடைய மன உணர்வுகள், அவர்களுடைய போராட்டங்கள், அவர்களுக்குள் இருக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ஸ், முரண்பாடுகள், இது எல்லாவற்றையுமே மிக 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 ஆழமாக நெருக்கமாக இந்த நாவல் தொடுவதை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இஸ்லாமிய பெண்களுடைய கதை அவ்வளவாக தமிழில் எழுதப்படவில்லை. அவர்களுடைய கலாச்சார பின்புலத்திலிருந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை பற்றிய பதிவுகள் மிக மிக குறைவாகத்தான் தமிழில் இருந்திருக்கின்றன. இவ்வளவு சமூக மாற்றங்கள். அதே போல இன்னொரு விஷயம், அரசியல். தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது ஒரு குடும்பங்களில் ஏற்படுத்தக்கூடிய, தமிழ் குடும்பங்களில் ஏற்படுத்தக்கூடிய, நான் இங்கே இஸ்லாமிய குடும்பங்கள் என்று பேசவில்லை, பொதுவாக தமிழ் குடும்பங்களில் ஏற்படுத்திய பாதிப்புகள் இரண்டு விதமாக. சுதந்திர போரா போராட்ட காலகட்டத்தில் கூட காந்தியம் குடும்பங்கள் ஏற்படுத்திய தாக்கங்களை பற்றிய விரிவான பதிவுகள் இருக்கின்றன. அதற்கு பிறகு திராவிட இயக்கம், இடதுசாரிகள், இதை ஒரு அரசியல் கட்சிகளாக, அரசியல் இயக்கங்களாக அவர்கள் வந்து இதுவரைக்கும் பார்த்து வந்திருக்கிறார்களே ஒழிய, அவை ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளாகவும் ஏற்படுத்திய தாக்கங்களும் உறவுகளும் என்ன? அரசியல் இல்லாத ஒரு தமிழ் குடும்பம் கூட கிடையாது. அரசியல் சார்புகள் இல்லாத ஒரு தமிழ் குடும்பம் கூட கிடையாது. அரசியல் உரையாடல்கள் இல்லாத. நான் என்னுடைய இளம் வயதில் பார்த்திருக்கிறேன். இந்த நாவல் எழுதப்படுற இந்த தொண்ணூறுகளுடைய காலகட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய முக்கியமான காலகட்டம். ஒரு டிரான்சிஷனல் பீரியட் என்று சொல்வார்கள். நாம் ஒரு புதிய யுகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த காலகட்டம். எல்லா கலாச்சாரங்களும் எல்லா பண்பாடுகளும் தமக்குள்ளான இறுக்கங்களை உடைத்து கொண்டு வேறொரு யுகத்தில் நுழைய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளான காலகட்டம் தான் இந்த தொண்ணூறுகள் என்பது. இந்த தொண்ணூறுகள் இருக்கக்கூடிய இந்த கதாபாத்திரங்கள் அவை எவ்வாறு தங்களுடைய வாழ்வியல் சார்ந்த முரண்பாடுகளை கையாளுகின்றன என்பதை பற்றிய மிகப்பெரிய ஆவணமாக இந்த நாவல் இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு நாம் ஒரு சமூகத்தில் இது இஸ்லாமியர்களுடைய இலக்கியம் என்று பார்ப்பதை காட்டிலும் இது தமிழர்களுடைய தமிழ் வாழ்க்கையினுடைய சொல்லப்படாத, அறியப்படாத அல்லது நாம் அறிந்து கொள்ள விரும்பாத ஒரு வாழ்க்கை பகுதியை பற்றி பேசுகிறது என்று நான் வரையறுக்க விரும்புகிறேன். இந்த நாவலின் மீது இது இஸ்லாமியர்களை பற்றிய ஒரு புத்தகம், இது இஸ்லாமியர்களை பற்றிய ஒரு நாவல் என்கிற அடையாளம் சுமத்தப்படுவதை நான் கடுமையாக மறுதளிக்கிறேன். அப்படி மறுதளித்தால் நீங்கள் ஒவ்வொன்றையும் அப்படிப்பட்ட முத்திரையின் வழியாக வெளியேற்றிவிட்டு சிலவற்றை மட்டும் தமிழ் இலக்கியமாக அல்லது பொது இலக்கியமாக நிறுவுகிற ஒரு இடத்திற்கு தான் நாம் வந்து சேர்வோம். அப்படி பார்க்கிற போது இந்த நாவல் ஏற்படுத்தக்கூடிய அந்த அரசியல் ரீதியான தாக்கங்கள் குடும்பங்களில், அது அவர்கள் மனங்களில் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், இது எல்லாவற்றையும் பற்றி நெடுக பேசி சொல்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த நாவலுக்குள் இருக்கக்கூடிய அதனுடைய அழகியல், அதனுடைய பாத்திர வார்ப்புகள், அந்த கதை சொல்லல் முறை, அதே போல் அவை இயங்குகிற காலகட்டம், அவை இதுவரைக்கும் தமிழர்களில் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு பண்பாட்டு வாழ்க்கையை கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய சொல்லப்படாத வாழ்க்கையை எப்படி எழுத வேண்டும் என்பதை பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு சித்திரத்தை இந்த நாவல் அளிக்கிறது என்று சொல்லலாம். இந்த நாவல் என்பது தொடர்ந்து பேசப்பட வேண்டும், விவாதிக்கப்பட வேண்டும், அது தொடர்ந்து உரையாடல்களை உருவாக்க வேண்டும். பல சமயங்களில் இது போன்ற இலக்கியங்களுக்கு நடக்கக்கூடிய விபத்து என்னவென்றால், நம்முடைய தமிழ் இலக்கிய சூழலில் இவற்றை தந்திரமாக மௌனமாக கடந்து செல்வார்கள். இப்படி ஒரு புத்தகமே வருவது வரவில்லை என்பது போன்ற பாவனைகளை மேற்கொள்வார்கள். அப்படி கடந்து செல்லப்பட்ட பல புத்தகங்கள் இருக்கின்றன, வலிந்து விவாதிக்கப்பட்ட பல புத்தகங்கள் இருக்கின்றன. இந்த நாவல் கடந்து செல்லக்கூடாது. இந்த நாவல் இருக்கக்கூடிய, இந்த நாவல் காட்டக்கூடிய வாழ்வியல், இந்த நாவல் நவீன தமிழ் இலக்கியத்தில் அதற்கு அளிக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம், அது மானசீகனுக்கு அளிக்கக்கூடிய முக்கியத்துவம் அல்ல, மாறாக தமிழ் வாழ்க்கையின் ஒரு மிக முக்கியமான பகுதியை மற்றவர்களும் எழுதுவதற்கான ஒரு தூண்டுதலையும் திறப்பையும் இந்த நாவல் அளிக்கிறது. இன்னொன்று, மானசீகன் அவர்கள் எவ்வளவோ மேடைகளில் எவ்வளவோ ஆசிரியர்களை பற்றி, இலக்கியங்களை பற்றி பொதுமக்களுக்கும் தன்னுடைய வகுப்புகளில் மாணவர்களுக்கும் இடைவிடாது கற்பித்து வரக்கூடிய ஒருவர், நாடெங்கும் இலக்கியத்தை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், மிகச்சிறந்த இலக்கியங்களை தன்னுடைய எழுத்துக்களாலும் முக்கியமாக தன்னுடைய அற்புதமான பேச்சு வன்மையாலும் தமிழ்நாடு முழுக்க விதந்தோதி ஒரு மிகப்பெரிய இலக்கிய கல்வியை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவரை பற்றி இன்றைக்கு நாங்கள் பேசுவது என்பது, எங்களை பற்றியெல்லாம் எல்லோரையும் பற்றி அவர் பேசியிருக்கிறார். அவரை பற்றி நாங்கள் பேசுவது என்பது அது மிகவும் மனநெகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக, பெருமிதத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.